Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு தைப்பூச விரத சமையல் தாங்க. சாதாரணமாக நம்ம விரதம் அப்படின்னாலே உப்பு பருப்பு, சாம்பார், ரசம், பொரியல், வறுவல் இந்த மாதிரி தான் செய்வோம். நானும் இன்னைக்கு அது மாதிரி தாங்க செய்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு சர்க்கரை பொங்கலுங்க. பாசிப்பருப்பு போடாமல் பண்ண போகிறேன். குக்கரில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அடுத்ததாக ஒரு வடை, அதாவது பட்டாணி பருப்பு வடை, மசால் வடை தான் செய்ய போகிறேன். நான் இன்னைக்கு வந்து இந்த சக்கரை பொங்கலை வடையும் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. அவரைக்காய் கறி பண்ணுறேன், அதையுமே வீடியோவாக கொடுக்குறேன். மற்ற பரங்கிக்காய் பொரியல், சாம்பார், ரசம் இதெல்லாம் நான் எப்பயுமே செய்கிறது தாங்க. நிறைய வீடியோஸில் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வந்துங்க கொஞ்சம் சிம்பிளாக ஒரு கோலம், கலர் கோலம் தைப்பூசத்துக்காக நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். வாங்க இப்போ அந்த கோலத்தை பார்த்துட்டு கிச்சனுக்குள்ளே போகலாங்க. சாதாரணமாகவே நம்ம விசேஷ நாட்கள் அப்படின்னாலே வந்து கலர் கோலம் இல்லைன்னா காவி கோலம் போடுவாங்க. இன்னைக்கு நான் வந்து சிம்பிளாக ஒரு கலர் கோலம் தான் போட்டிருக்கேன். இப்போ அந்த கோலத்தை பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அவுட்லைன் ஃபுல்லாகவே எல்லோ கலர்லேயே கொடுத்தேன். ஒயிட்டாக இன்னைக்கு கையில் எடுக்கல. எப்படி இருக்குன்னு பாருங்க.
நம்ம வாசலில் எவ்வளோ பெரிய கோலம் போடுறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. எவ்வளோ சின்ன கோலமாக போட்டாலும் அதுக்கு வந்து நம்ம திருத்தமாக போட்டு நல்ல கலர் கொடுக்கணுங்க. அந்த கலர் காம்போவும் வந்து அதுக்கு பொருத்தமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் கோலம் போட்டுட்டு ரெண்டு சைடும் வந்து பார்டர் கட்டி போட்டு பாருங்கள், அதோட அழகே தனிதாங்க. ஒரு மங்களகரமாக இருக்கும். என்னங்க, எங்கள் வீட்டு தைப்பூசம் கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அஸ் யூஷுவல் வழக்கம் போல் ஒரு சிம்பிளாக ரங்கோலி தாங்க. நான் வாசலில் வந்து தான் இந்த டிசைன் வரைஞ்சிருக்கேன். வாங்க இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம், சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
இன்றைக்கி நம்ம தைப்பூச சமையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இந்த மாதிரி காய்கறி எல்லாம் வெட்டி வச்சுட்டு நமக்கு சமைக்கும்போது சமையல் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலை சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு பச்சரிசி 5060 பச்சரிசி தான் எடுத்திருக்கேங்க. இது 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு செய்ய போகிறேன். கூடவே வெல்லம், முந்திரி திராட்சை எல்லாம் எடுத்திருக்கேன். உப்பு பருப்புக்கு பாசிப்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. சாம்பாருக்கு நீர் பூசணிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு புளியும் தண்ணியில் நனைச்சி வச்சுருக்கேங்க. பரங்கிக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், புடலங்காய் கூட்டு, கேரட் தயிர் பச்சடி, அவரைக்காய் கறி, இதுக்கு எல்லாமே வந்து நீட்டாக காய்கறிகள் வெட்டி வச்சுட்டு பெரிய வெங்காயமும் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் துருவி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அப்பளம் ரெடியாக வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை தேவைக்கு எடுத்து வச்சுருக்கேன். வடைக்கு வந்து இந்த மாதிரி பட்டாணி பருப்பு ஒரு ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறினா தான் வடைக்கு சீக்கிரமாக அரைபடும். சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வடைக்கு ஊற வச்சிடணும். இப்போ பொங்கல் ஃபஸ்ட்டு நம்ம கலக்கி வச்சிடலாங்க. அரிசியை களைஞ்சிட்டு நான் இன்றைக்கி குக்கரில் தான் வைக்க போகிறேன். பாசிப்பருப்பு போடாமல் தான் செய்ய போகிறேங்க. வாங்க இப்போ sakkarai pongal எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். sakkarai pongal செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 5060 அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் பொன்னி அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். 5060 அரிசிக்கு ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து பொன்னி அரிசியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் அடுப்பில் ஏற்றிட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. 4 விசிலுக்கே வந்து நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சதால் நல்லா குழைவாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
வேக வச்ச சாதத்தை நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வெல்லம் சேர்க்கணுங்க.
ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு போல் நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தித்திப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா 2 பங்கு சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேங்க. நெய் கொஞ்சம் விட்டால் தான் அந்த sakkarai pongal எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிட்டேன். அந்த வெல்லமும் அரிசியும் சேர்ந்து வந்ததுக்கப்புறமா தான் இதெல்லாம் சேர்க்கணும். இப்போ அடுப்பை ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே அப்படியே நம்ம சிம்மில் போட்டுட்டு முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து கொட்டிடலாங்க. முந்திரி, திராட்சை, தேங்காய் இது எல்லாத்தையுமே நான் வந்து நெய்யில் வறுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நான் தேங்காய் பொங்கல் அப்படிங்கிறதால தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே அடுப்பை குறைச்சி வச்சுட்டேன். நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி, திராட்சை, தேங்காய் துருவல் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அடுப்பை நல்லா குறைச்சே வச்சிடலாங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ ஃபைனலாக நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நம்ம முன்னாடியே சேர்த்துருக்கோம், இருந்தாலும் நம்ம இறக்கும்போது சேர்த்தணும் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூன் விட்டு பார்த்தா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இதுதான் சரியான பதங்க. இப்போ நம்மளோட sakkarai pongal பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க sakkarai pongal. இந்த சர்க்கரை பொங்கலில் கொஞ்சமாக நீங்கள் பச்சை கற்பூர வாசம் பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துட்டா கூட இன்னும் நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக அவரைக்காய் கறி பண்ணுறதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டேங்க. இது கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நறுக்கினது சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நான் அவரைக்காயை இப்போ வேக வச்சதை சேர்த்துருக்கேங்க. அவரைக்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தே நான் வேக வச்சுட்டேன். இப்போ ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட அவரைக்காய் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து குக்கரில் அவரைக்காயை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அடுத்ததாக நம்ம வடைக்கு அரைச்சிடலாங்க. இப்போ பட்டாணி பருப்பு, அதாவது கடலை பருப்புலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த பருப்பு வந்து நல்லா ஊறி இருக்குது, 2 மணி நேரம் ஊறிடுச்சு. கொஞ்சம் பருப்பை மட்டும் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு சும்மா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை நைஸாக அரைச்சிக்குங்க. சின்ன ஜாரில் இருக்கிறத நைஸாக அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் பெரிய கப்பில் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். சின்ன ஜாரில் இருக்கிறது நைஸாகவும் பெரிய ஜாரில் இருக்கிறத கொர கொரப்பாகவும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ சின்ன ஜாரில் போட்டிருந்ததை நான் வந்து நைஸாக அரைச்சிட்டேன். அடுத்தது வந்து பெரிய ஜாரில் சேர்த்ததை இந்த மாதிரி கொர கொரப்பாக, அதாவது ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து வடை நல்லா மொறுமொறுப்பு கொடுக்குங்க. இதே மாதிரி இப்போ நான் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அப்புறம் இஞ்சி கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேங்க ஒன்றும் பாதியமாக. பூண்டும் வந்து தோலோடு கொஞ்சம் ஒரு 10-12 பல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. இந்த இஞ்சி பூண்டு தட்டி போடும்போது நல்லாவே வாசமாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி வடைக்கெல்லாம் கொஞ்சம் தட்டி தான் சேர்த்துக்கணுங்க.
நம்ம பருப்பை அரைக்கும்போது தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்குங்க. இல்லைன்னா தண்ணியே தேவையில்லை, அதில் இருக்க ஈரத்தன்மையே போதுமானது. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் உருட்டி ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வடை போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் உருட்டி வச்சுட்டு தான் வடை போடுவேங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி உருட்டினதை நம்ம வடையாக தட்டிடலாம். பாருங்கள், ஒரே கையில் வச்சுட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சன்னமாக தட்டிக்கங்க. கடலை எண்ணெய் அடுப்பில் ஏற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம தட்டிய வடைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாங்க. கொஞ்சம் மேலே எழும்பி வந்ததுக்கப்புறமா அடுப்பை மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொன் முருகல்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம வடைகளை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி தான் மசால் வடை செஞ்சால் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குங்க. இதே மாதிரி நான் எல்லா வடைகளையும் இப்போ தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ நம்மளோட மொறு மொறு மசால் வடை சூடாக ரெடியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வடை செஞ்சு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுப்பாக வந்துருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த இஞ்சி பூண்டு மணத்தோட வடை ரொம்ப அருமையாக வந்துச்சுங்க. எங்கள் வீட்டு சமையலும் இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டு சமையல் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேங்க. சர்க்கரை பொங்கலுங்க. அடுத்ததாக விரதம் அப்படின்னாலே உப்பு பருப்பு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பாசிப்பருப்பில் கொஞ்சம் உப்பு பருப்பு பண்ணினேங்க. அப்புறம் ஒரு சாம்பார், நீர் பூசணிக்காய் போட்ட சாம்பார், பருப்பு ரசம், பரங்கிக்காய் பொரியல், கேரட் தயிர் பச்சடி, புடலங்காய் கூட்டு, அவரைக்காய் கறி, முட்டைக்கோஸ் கதம்ப பொரியலுங்க. முட்டைக்கோஸ் கேரட் கூடவே பாசிப்பருப்பு போட்டு கொஞ்சம் மைல்டாக ஒரு பொரியல் பண்ணேங்க. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் தைப்பூசத்துக்கு நான் சமையல் பண்ணி விரதம் விட்டேங்க. இப்போ சமையல் முடிஞ்சு கடைசியாக வடை போட்டு அப்பளம் பொரித்து இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குங்க. எல்லாருக்கும் இலையில தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடுங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்களில் இந்த மாதிரி இலையில உப்பு பருப்பு போட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே தனிங்க. இந்த மாதிரி பரிமாறி நம்ம சாப்பிடும்போது அந்த காய்கறிகள்லேயே நமக்கு வயிறு நிறைஞ்சிரும் இல்லைங்களா. நீங்களும் தைப்பூசத்துக்கு எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் தைப்பூசத்துக்கு இந்த மாதிரி தாங்க எல்லாமே செஞ்சு சாமி கும்பிட்டோம். மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க.
என்னங்க, இன்னைக்கு தைப்பூச சமையல் பண்ணி எல்லாரும் சாப்பிட்டு இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு தைப்பூசத்துக்கு ஸ்பெஷலாக இன்னைக்கு ஒரு சக்கரை பொங்கலும் வடையும் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த விளாக் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்களும் தைப்பூசம் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.